குலசாமி பேசுகிற 10 அறிகுறிகள். நம்ம சாமி நம்மகிட்ட பேசுது அப்படின்னு நமக்கு தெரிகிற அறிகுறிகள் என்னென்ன? நான் அறிஞ்ச ஒரு 10 அறிகுறிகளை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி என்ன தெரியுமா? கனவு. கனவுல தெய்வம், அந்த தெய்வம் சார்ந்து ஒரு சில நிகழ்வுகளை காட்டி கொடுக்குறது. இப்போ நான் தூங்குறேன் அப்படின்னா எனக்கு என் சாமி என் கூட அந்த தெய்வத்தோட நிலைமை என்ன, அந்த தெய்வம் பேசுதா பேசலையா, அந்த தெய்வத்துக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அந்த தெய்வத்தை ஆடுற சாமியாடிகளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருது, அந்த தெய்வங்களின் நிலை என்ன, அந்த தெய்வம் என்ன எதிர்பார்க்குது, அந்த தெய்வம் என்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்குது, நான் என்ன தப்பு செய்கிறேன்னு எனக்கு சுட்டி காட்டுது. இது போன்று ஒரு சில நிகழ்வுகளை கனவுல காட்டுறது தாங்க முதல் அறிகுறி. கனவுல தாங்க குலசாமி 100க்கு 99% பேசும், கனவுல தான் பேசும். சரிங்க, இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய வீட்டில் சவணம். எது மாதிரி சவணம் தெரியுமா? பள்ளி சவணம். அதே சமயம் இந்த என்ன சொல்றது அப்படின்னா, நம்ம வீட்டில் பசு மாடு வளர்ப்போம். அந்த பசு மாட்டோட அந்த சத்தம், அந்த பசுவும் கண்ணும் அந்த சத்தம் இருக்கும் பார்த்தீங்களா, அது போன்ற சத்தங்கள், தெய்வீகமான சத்தங்க இதெல்லாம். நான் ஏன் பசு மாட்டை சொல்றேன் அப்படின்னா, நம்ம ஒரு புது வீடு கட்டி போறோம் அப்படின்னா முதல்ல பசுங்கண்ணையும் காலையும் தான் உள்ள கோவிலுக்கு வீட்டுக்கு உள்ள கொண்டு வருவாங்க. அதுக்குன்னு ஒரு சில பூஜைகள், கோமாதா பூஜை பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா சௌபாக்கியத்தை, மகாலட்சுமி கடாட்சியத்தை அந்த இடத்துல கொடுக்கறது தான் அந்த பசுமாடு. அந்த பசுமாடோட அந்த அறிகுறிகள் ரெண்டு. சரிங்க, பசுமாடே இல்லை அப்படின்னாலும் அந்த சத்தம் அக்கம் பக்கத்துலையா இருந்தாலும் வந்துடும். இல்லைன்னா நம்ம வீடு தேடி ஏதாவது ஒரு காலை நம்மளை வாசம் பண்ண வந்துடும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது அசரீத வாக்குகள். வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு செயலை செய்யவா வேணாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு எடுக்க முடியல. அப்போ ஒரு சில அசரீத வாக்கு. அசரீத வாக்கு அப்படின்னா வீட்டில் சுற்றி நடந்து போகிறவங்க, அல்ல வீட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் இருக்க சிறு குழந்தைகள், அதை செய்மா, எனக்கு பிடிக்கும், நீ போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வாக்குகள் அசரீத வாக்குகளாக அந்த இடத்துல விழுகும். அப்படியெல்லாம் பேசுனா குலதெய்வம் பேசுது அப்படின்னு நாம் புரிஞ்சுக்க முடியும். இது வந்து மூணாவது. நாலாவது அறிகுறி என்ன தெரியுங்களா? நம்ம வீட்டை விட்டு நான் எங்கேயாவது வெளியே போகிறேன், ஏதாவது ஒரு நல்ல விசேஷத்துக்கு, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு, ஒரு நல்ல ஒரு தொழிலுக்கு, பணம் சார்ந்த மங்களகரமான நான் விஷயத்துக்கு போகிறேன் அப்படின்னா எனக்கு ஒரு சில ஆபத்துகள் இருந்தால் அந்த ஆபத்துகளுக்கு இடையே எனக்கு தடங்களை உண்டு பண்ணுறது. எது மாதிரி தடங்கள்? பூனை குறுக்க போகிறது, நான் கால் நான் இடர்றது, அந்த இடத்துல போகும்போது தலையை விரிச்சு போட்டு நிற்கிற மாதிரி ஒரு அந்த வீதியில் இருக்கிற மாதிரி ஒரு சில சவனம், ஒரு சில அந்த நாய் மாதிரி ஊளையிடுறது, இது போன்ற சபனங்களை எனக்கு காட்டி கொடுக்கும். யாரு? என்னுடைய குலதெய்வத்தின் மூலமாக. ஏன் அப்படின்னா, இப்ப நீ போறப்பா, அது போற விஷயம் அங்க ஜெயிக்காது, பலன் இல்லை, போகாத, ஆபத்து, இப்ப போகாத, தள்ளி போ அப்படிங்கிற மாதிரி காட்டி கொடுக்கறது தான் இதெல்லாம். சரிங்க, இது 4. அஞ்சாவது என்ன அப்படின்னா, என்னுடைய குலசாமி என்கிட்ட பேசுது அப்படின்னா குலதெய்வ எல்லையில நல்ல விஷயங்கள் நடக்குது. நல்ல விஷயங்களை விட்டுருவோம், ஏதாவது ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்குது அப்படின்னா என்னை தூங்க விடாது, என்னை தூங்க விடாது. எப்படின்னா, அங்க தவறு ஒண்ணு நடக்குது, அதுக்கு நீ குரல் கொடு அப்படிங்கிற மாதிரி என்னைய என் உடம்புல நின்று அந்த சாமியே பேசிடும். அப்பா இது மாதிரிப்பா, இதை செய்யாதீங்கப்பா, இது தவறு, இது இந்த இவங்களாம் பாதிக்கும், நம்ம யோசிச்சு செய்வோம், கலந்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செயல்பாடை என்னைய வச்சே செய்ய வச்சிடும். இது அஞ்சாவது. சரிங்க, குலசாமி பேசுறது என்னென்ன அறிகுறி அப்படிங்கிற எல்லாமே சாமியாடிகளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். சரி, ஆறாவது அறிகுறி என்ன அப்படின்னா, சாமியாடிகள்கிட்ட வருவோம். நான் இருக்கேன்னா என் மேலே ஒரு சாமி, என் மேலே ஒரு சாமி வருதுன்னு வைங்களேன், நான் அருள்வாக்கு சொல்கிறேன் அப்படின்னா, நான் என் வீட்டில் என் சாமியை நினச்சி 4 சனம் வருது, அவங்களுக்கு அருள்வாக்கு நான் சொல்லணும். 4 சனம் வருது அப்படின்னா அலட்சகனம் என்கிட்ட ஓடோடி வரும். என் மேலே, ஐயா உன்னைய தேடி 4 சனம் வந்திருக்கு ஐயா, நீ கொடுக்குற அருள்வாக்குல அவங்க பிரச்சனைகளை காத்து நிற்கணும் ஐயா, நீ வாயா வந்து மலவோல நீ இந்த இடத்துல நீ இறங்கி நீ கொடுக்குற ஆச்சார விபூதி 100க்கு 100% பலிதமாகி மக்க தேடி வந்த குறை நீங்கி அதுக்கு நல்லா சௌபாக்கியமா வாழ வழி கொடுக்க வாருமையான்னு நான் உள்ளன்போடு அந்த தெய்வத்தை நான் அழைச்சேன் அப்படின்னா மலை போல என்கிட்ட வந்து இறங்கிடும். இது ஆறாவது, என் மேலே இறங்கிறான். அதுக்கப்புறம் நான் சொல்ற வாக்கு பலிக்கும். இது எல்லா சாமியாடிகளுக்கும் பொருந்தும். சரிங்க, இது ஆறாவது. ஏழாவது, குலதெய்வ வளர்ச்சியில என்னுடைய பங்கு. குலசாமி கோவில் கட்டவே இல்லை, திடீர்னு நான் போறேன். நான் போன உடனே ஒரு வளர்ச்சி அந்த இடத்துல வருது. நான் எனக்கு என்னால் முடிஞ்ச நான் பணத்தை கொடுக்குறேன், விரயமாகாமல் அந்த வேலை நடக்குது. கோவில் ஆலயம் கட்டுறோம், கோவில் கட்டுறோம், திருவிழா எடுக்கிறோம். இது போன்ற நல்ல விஷயங்கள், முன்னேற்றமான விஷயங்கள் குலதெய்வ எல்லையில நடக்குது. இதுவும் ஒரு இது எப்படியே குலசாமி என்கிட்ட பேசுது. ஏன் அப்படின்னா, எனக்கு பாத்தியப்பட்டவனப்பா அவன், என் பிள்ளை வரணும், என் பிள்ளை கையால் இந்த வேலை நடக்கணும், அவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்துட்டேன், அந்த உரிமையை கொடுத்துட்டேன் அப்படின்னு சாமி என்கிட்ட பேசுகிற அந்த அதிகாரத்தை கொடுத்ததால தான் நான் சொல்கிற ஒவ்வொரு காரியங்கள் அங்கே நடக்கும். அந்த தெய்வத்தோட அதிகாரங்கள், அனுகிரகம், அந்த பார்வை இல்லாதவங்க அதை செஞ்சாலும் அது நடக்காது. அப்படி பணத்தை போட்டாலும் அது வீண் விரயமாயிரும். சரிங்க, இது ஏழாவது.
எட்டாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, என் குலமக்கள்லாம் இருக்காங்கல்ல, என் குலமக்கள்ல என்னுடைய பங்காளி, அங்காளி பங்காளி எல்லாமே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையை எனக்கு என்னைய கொண்டு போய் அந்த இடத்துல சரி பண்ணி விடும். அவங்களாம் என்னை அழைப்பாங்க, எப்பா வாப்பா, நம்ம அப்பாவுக்கு முடியல, நம்ம அம்மாவுக்கு முடியலை, நம்ம வீட்டில் இப்படி தெரியுது, நம்ம வீட்டில் ஒரு நிறைய பிரச்சனைப்பா அப்படின்னு என்னை அழைப்பாங்க. என் மேலே சாமி இருக்குல்ல, என்னை அழைப்பாங்க. அப்போ போய் நான் அங்கே போய் நின்னா என் மேலே நின்ன சாமி வந்து அவங்கள சரி பண்ணி கொடுக்கும். இது ஏழாவது. எட்டாவது. சரிங்க, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, குலசாமி பேசுகிற 10 அறிகுறிகள் இதெல்லாம் எல்லாத்துக்கும் எல்லா சாமியாடிகள்கிட்ட இருக்கும். அவங்ககிட்ட இருந்துச்சுன்னா துடியா அவங்க சாமி பேசுதுன்னு அர்த்தம். சரிங்க. ஒன்பதாவது, மாலைகளையும் மரியாதைகளையும் தேடி அள்ளி கொண்டு வந்து நம்மகிட்ட குவிக்கும். எப்படின்னா, நான் இருக்கேன், என் சாமி என்கிட்ட பேசுது அப்படின்னா நான் போகிற இடமெல்லாம் எனக்கு மரியாதை கிடைக்கும். நல்ல சனம் என்னை, ஐயா வாங்க, நீங்கள் வரமாட்டீங்களா நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நல்லா இருக்கீங்களா, நீங்கள் ஏன் வரமாட்டீங்க, எப்படி இருக்கீங்க, நீங்கள் வந்து அந்த ஒரு மரியாதையை என் வீடு தேடி என்னைய தேடி அந்த ஊர் சனம் என்னைய கொண்டு வர என்னைய அந்த சாமி அந்த இடத்துல எப்படி சொல்றதுன்னா அது வர வைக்கும். மரியாதைகளை ஒரு தெய்வம் வருது அப்படின்னா தெய்வத்துக்கு தேவையான மரியாதைகளையும் மாலைகளையும் எப்படி அது வருதோ அதே மாதிரி அந்த தெய்வத்தை சுமக்கிற வாகனம் என்கிட்டையும் அந்த சாமி பேசுச்சு அப்படின்னா அது என்னை தேடி வர வைக்கும். இது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது கோவில் எல்லையில் நேக்கவுட்டாக என்கிட்ட பேசுறது 100% நிற்கும் சாமி, 100% நிற்கும். எப்படி? எப்பா இந்த சாமி தாப்பா இவர் மேலே வருதுன்னு நான் வாய் திறந்து சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இருக்கிற 1000 100 லட்ச சனம் இருந்தாலும் லட்ச சனத்துக்கும் தெரியும் இவர் மேலே வந்தது இந்த சாமி தானப்பா அப்படின்னு சொல்லாமல் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துரும். யாரு என் மேலே வர்ற சாமி அந்த அளவு ராஜா மாதிரி உச்சந்தலையிலிருந்து உள்ளந்தலை, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சாமி நிறக்க நிறக்க நிற்கும். என்னைய பார்க்குற மாதிரி அவங்க பார்த்தாலும் அந்த இடத்துல சாமியை பார்ப்பாங்க, உணர்வாங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது சாமியாடிகளுக்கு நடக்கும். யாரெல்லாம் உண்மையும் நேர்மையுமா தெய்வம் முழுமையா 100க்கு 100% பேசுதோ தெய்வம் அவங்க இருக்காங்களோ அவங்ககிட்ட எல்லாம் இது மாதிரி நடக்கும். நான் சொன்னது 10 விஷயங்கள் தான். இது மாதிரி இன்னும் பல நூறு விஷயங்கள் இருக்கு, பல நூறு விஷயங்கள் இருக்கு. அதனால உங்க சாமி உங்ககிட்ட பேசுதா, இந்த 10 அறிகுறிகள் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு பாருங்க. இருந்துச்சு அப்படின்னா உங்க சாமி மலை போல ஊக்கமா உங்ககிட்ட 100க்கு 100% பேசுது அப்படின்னு பரிபூர்ணமா நம்புங்க. தெய்வத்துக்கு தேவையானதை உங்களால முடிஞ்சளவு கொடுங்க. முடிஞ்சளவு உண்மையும் நேர்மையுமா கள்ளம் கபடம் இல்லாம சத்தியத்தின் வழி நில்லுங்க. கஷ்டமே பட்டாலும் அந்த சத்தியத்திலிருந்து அந்த வழி மட்டும் மாறாதீங்க. அது ஒண்ணுதான், அது ஒண்ணுதான் தெய்வம் எதிர்பார்க்கும். உண்மை, நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம். மலை போல என் சாமியை நம்பணும். என் சாமியை நம்பாம நான் வேற எங்கேயும் போகக்கூடாது. ஏன் அப்படின்னா என் சாமி என்ன எனக்குள்ள இருக்கு, என் தெய்வம் எல்லாத்தையும் காத்து நிற்குதுங்கிற நம்பிக்கை என் சாமி மேலே வைக்கும்போது என் சாமி ஒரு உருவத்துக்கு 7 உருவமா 100 உருவமாக கண்ணுக்கு தெரியும். அதனுடைய சக்தி எல்லாத்தையும் காத்து நிற்கும்னு சொல்லி நான் அறிஞ்ச இந்த 10 அறிகுறிகள் குலதெய்வம் பேசுனா எப்படி இந்த 10 அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.